Apple, fruit, கல் stone, white stone, black stone இதில் கிட்டத்தட்ட என்கிட்ட ஹண்ட்ரட் அபவ் வெரைட்டி இருக்குது.
ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா வெறும் டூ ருபீஸ் தான். வாத்து, சன்ஃப்ளவரு, கோல்டனு, நேட்டு, ப்ளூ ரெட்டு இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆஃப் வெரைட்டி பிளாஸ்டிக் முத்து. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது எல்லாமே ஜோடி வெறும் ஃபைவ் ருபீஸ். பல்லு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வெறும் பதினேழு ரூபா தானே. பதினேழு ரூபாய்க்கு வாங்கி இந்த இந்திக்கார ஸ்டோன் விற்கிறாங்களே நூறுரூவா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு, இதெல்லாம் வெறும் பதினேழு ரூபா.
ஆ ஆ ஆ
இருபத்தி ஏழு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்குது.
ம் ஓகே. நாலு ரூபா.
நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, இருபது ரூபா வரைக்கும் வெரைட்டி இருக்குது.
ஆ இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பரான பேட்டர்ன் இருக்குது பாருங்க.
பாருங்க,
ஹாட் போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலரில் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது. முப்பது ஐம்பது ஹண்ட்ரட் வரைக்கும் இதில் இருக்குங்களா?
ஹண்ட்ரட் டிசைன் இருக்குது.
நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க.
வெரைட்டி பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி இருக்குது. All and variety.
okay, இப்போ இந்த இந்த மாடல் இருக்குன்னா இந்த பாக்ஸில் வந்து கலெக்ஷன் வரும். Three fifty starting.
Three fifty starting, three fifty, seven hundred, ஆயிரம் ரூபா.
Okay, இங்கே பாருங்க, இதெல்லாம் மயிலோட தோகையில் வர டிசைன் மாதிரி இருக்குது.
மேல் மாதிரி டிசைன் தான்.
அழகாக இருக்குது, செமையாக இருக்குது. இதெல்லாம் ஃப்ளவரில் வர்றதா? நூற்றி நாற்பது தான்.
ம்
இங்கே பாருங்க, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தங்கம் கூட வந்து தோற்று போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்கு.
அஞ்சு ரூபா, பதினெட்டு ரூபா, இந்த ரேட்டு பத்து ரூபா.
ஆ பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குங்க.
சூப்பர். இது பார்த்தீங்க, கலர்ஸ் வேணும், கலர்ஸ் இருக்குது. ஜும்கி இருக்குது. ஜஸ்ட் இதை பதினொ பன்னெண்டு ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே.
பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது.
ஆ ம் ஓகே. இந்த லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க பாருங்க, டால் மாதிரியே இருக்குது.
பார்த்தீங்க பேட்டர்ன். ம்
இது அப்படியே வந்து குழந்தைங்க தலையில் போட்டுக்கலாம். இது வந்து பேண்டு மாதிரி வரும்.
அவ்வளோ.
ரேட்டு பத்து ரூபா தானா?
ஜஸ்ட் பத்து ரூபா, பத்து ரூபா, அவ்வளோதான்.
என்னங்க இவ்வளோ டிசைனாக இருக்குது, பத்து ரூபான்றீங்க.
பத்து ரூபா,
பொம்மை போட்ட மாதிரி வெறும் பதினஞ்சு ரூபாங்க.
பதினஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ஓன்லி ஃபார்.
இதெல்லாம் தாராளமாக ஐம்பது ரூபா வித்தாலும் கூட தாராளமாக சேல் ஆயிரும்.
ஆ அதான்
நேபாளிஸ்லாம் ஸ்டார்டிங் ஆறு ரூபால இருந்து இருக்குங்க.
ஸ்டார்டிங் ஆறு ரூபாவில் இருக்கேன்.
இங்கே பாருங்க, நேபாளிஸில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா கொரியரில் கூட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. தீபாவளி வந்துருச்சுங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்எஸ் ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்லாம் வாங்கி எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் சொல்லி நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ஷாப்பில் நிறைய புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேன்சி ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டார்டிங் ரெண்டு ரூபால இருந்து நீங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து.
ஆமாம், ஒன் இயர் ஆக போகுது.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் ஹோல்சேலும் வச்சுருக்காங்க, ரீட்டெயிலும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஹோல்சேல் ஷாப்புங்க. ஸோ ஹோல்சேல் ஷாப்பே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு ஃப்ளோர் இருக்க பெரிய ஷாப். கோயம்புத்தூரில் நீங்கள் வந்து ஃபேன்சி ஷாப், fancy items வாங்கணும் அப்படின்னா இவரை தவிர வேறு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இவர் தான் பெரிய ஷாப்பு, எல்லா ஐட்டமும் வச்சிருப்பார், ட்ரெண்டிங் ஐட்டம் வச்சிருப்பாரு. ஸோ இப்போ அப்படியே ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பார்த்தலாஞ்சி நம்ம ஷாப் எங்கே இருக்குது, எவ்வளோ வருஷமாக பண்ணுறோங்க?
நம்ம ஒரு டென் இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். டென் இயர்ஸுக்கு மேலேயே ஒரு சர்வீஸ் இருக்குது, டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதை பற்றி.
ஓகே. ம்
அதனால பொருள் இங்கே இருந்து வருது, இன்னும் ரேட் எவ்வளோ வரைக்கும் கம்மி வாங்க முடியும், A to Z full knowledge இருக்கனால இந்த பிஸ்னஸில் நம்மளுக்கு யார் காம்படிட்டிவாக வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி.
ம் ம் okay ஓகே. ம் ம் காம்படிட்டர் இல்லை.
அது இல்லாமல் நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது.
ஓகே ஓகே. ம்
நேராக பெரிய லொக்கேஷன் போத்தீஸ், ஓப்பன் காரா ஸ்ட்ரீட் போத்தீஸ் நின்று நீங்கள் நேராக வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கரூர் வைசியா பேங்க் இருக்குது.
ம்
அதுக்கு பக்கத்தில் ஜஸ்ட் போலீஸ் பூத்து, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் நாலு கடை தள்ளி வந்தீங்கன்னா ஆப்போசிட் ரைட் ரைட் சைடில் எம்எஸ் ஃபேன்சி ஸ்டோர்னு ஒரு பெரிய கடை இருக்குது.
ம் ம் கூகுளில் போட்டால் வருமா ஜி நம்ம ஷாப்பு?
கூகுளில் போட்டாலே வந்துடும். லொக்கேஷன் போட்டு M S shopping M S fancy eight forty nine Raja street போட்டாலே வந்துடும்.
கூகுளில் போட்டாலே வந்துடும். ஓகே, இப்போ நம்ம அப்படியே கலெக்ஷனில் பார்த்தலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷாப்போட அட்ரஸ் நம்ம லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். ஜி இதில் என்ன ரேட் வரும் ஜி?
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபா ஜோடி. அட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், silver பட்டனு, பிளாக் பட்டனு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆப்பிள், ஃப்ரூட்டு, கல் stone, white stone, black stone.
ஓகே
இதில் கிட்டத்தட்ட என்கிட்ட ஹண்ட்ரட் அபவ் வெரைட்டி இருக்குது.
ஓகே,
பார்த்தீங்கன்னா வெறும் டூ ருபீஸ் தான் பேர், ரெண்டு ரூபா ஜோடி.
ரெண்டு ரூபா தான். ஓகே ஜி. இதெல்லாம் என்ன ஜி?
இது ரெண்டு ரூபா இயரிங் பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி இது அஞ்சு ரூபா இயரிங்.
ஓகே ஓகே
வாத்து, சன்ஃப்ளவரு, கோல்டனு, நேட்டு, ப்ளூ ரெட்டு, இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆஃப் வெரைட்டி பிளாஸ்டிக் முத்து. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது எல்லாமே ஜோடி வெறும் ஃபைவ் ருபீஸ் தான். அந்த அட்டை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. இதில் ஃபுல் வெரைட்டி. இது பாருங்கள், பட்டான் பூச்சி பறக்குது. இதெல்லாம் வெறும் அஞ்சு ரூபா தானா? அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா. இதெல்லாமே வெறும் ஃபைவ் ருபீஸ். இதில் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் ஆஃப் ப்ளஸ் டிசைன் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே, வெறும் அஞ்சு ரூபா தான் இது எல்லாமே.
வெறும் ஃபைவ் ருபீஸ் தானா அது எல்லாமே.
ஜி இதெல்லாம் என்ன ஐட்டம் ஜி?
இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலி இயரிங். வெளியே நூறுரூவா, இரநூறுவா, ஐம்பது ரூபா கேட்டு விற்றுட்டு இருக்காங்களேண்ணா.
ஓகே,
இது என்னோட ரேட் ஆஃபர் தீபாவளி வரைக்கும் இது எல்லாமே வெறும் பதினேழு ரூபா.
ஆ ஆ
இதை பாருங்கள், ஆப்பிள், ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் வெறும் பதினேழு ரூபா தானே.
பதினேழு ரூபா.
பதினேழு ரூபாய்க்கு வாங்கி இந்த இந்திக்கார ஸ்டோன் விற்கிறாங்களே நூறுரூவா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு, இதெல்லாம் வெறும் பதினேழு ரூபா பாருங்கள்.
ஆ ஆ ஆ பதினேழு ரூபா.
செவன் ருபி பதினேழு ரூபா வெறும். இதில் கிட்டத்தட்ட நூறு டிசைனுக்கு மேலே என்கிட்ட அவைலபிள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா பை ஒன் கெட் ஒன் மாதிரி போட்டுடலாம்.
ம்
டூ இன் ஒன் பாஸ்.
ம் வெறும் பதினேழு ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
இது பதினேழு ரூபா ஐட்டம் பாருங்க. இது எப்படி தெரியுமாண்ணா, இப்படி கூட யூஸ் பண்ணலாம், இதெல்லாம் இப்படி கூட யூஸ் பண்ணலாம் தனியாக.
செம்மையாக இருக்கே ஜி. ஆ ஓ
ஸ்டெட்டு வித் ஸ்டெட்டு, ஸ்டெட்டுக்கு உள்ள கம்மலுக்கு உள்ள கம்மல் பதினேழு ரூபா வெறும்.
<laughs> செம்மையாக இருக்கு.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் என்கிட்ட டிசைன் நிறைய இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் பாருங்கள், இந்த கோல்டன் பட்டர்ஃப்ளை, இதுக்கப்புறம் இதுக்கு உள்ள கிறிஸ்டலு, இதுக்கப்புறம் இந்த ஜும்கா, இந்த என்ன மல்லிப்பூ, ரோசாப்பூ எல்லாமே சேர்த்து இருக்குது.
ஓகே, ஆ ஓகே. ம்
அதுக்கப்புறம் பாருங்கள் காஷ்மீரி ஆப்பிள் வெறும் பதினேழு ரூபா. பட்டாம்பூச்சி பறக்குது பாஸ், இதே பதினேழு ரூபா. இது பாருங்கள், இது எப்படி இருக்குது, ஒயிட் லட்டு, அதே பதினேழு ரூபா. இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ம் இது ஃபுல்லாகவே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இது.
ஒன்றும் இல்லை, ஒன்றுக்கு மேலே சரியான ஓட்டம். குட்டி குட்டி இது ஸ்டோன் மாதிரி வேணும், இந்த ஷோரூம்லலாம் விற்கிறாங்களே, இது எல்லாமே வெறும் பதினேழு ரூபா மட்டும் தான்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் ஆப்பிள்ங்க, இங்கே பாருங்களேன்,
நிறைய நிறைய டிசைன் இருக்குது இதில், கிட்டத்தட்ட ஃபுல் டிசைன்ஸ் இருக்குது.
எல்லாமே பதினேழு ரூபா தான்.
அவ்வளோதானா? இது எல்லாமே பதினேழு ரூபா. இது மாதிரி என்கிட்ட இன்னும் இரநூறு டு முந்நூறு டிசைன் கையில் அவைலபிளாக இருக்குது.
ரெடியாக இருக்குது. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா வந்து மேலே கஸ்டமர் வந்துட்டாங்க போயிட்டாங்க. நம்ம கூட பிரதர் இருக்காரு. பிரதர், இது என்ன மாடலுங்க?
Is brown model, Korean model.
okay, Korean மாடல்லே வந்து இதுவுமே வந்து ஹியரிங்ஸ் தான்.
எல்லாமே இயரிங்ஸ் தான். ஆனால் இது ஜஸ்ட் இருபத்தி ஏழு ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே,
இருபத்தி ஏழு ம் இருபத்தி ஏழு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்குது.
இருபத்தேழு ரூபா தானா? ம் ஓகே ஓகே, சூப்பராக இருக்கே ஜி.
ஓகே, இது வெரைட்டி பார்த்தீங்க, இந்த பட்டர்ஃப்ளை எல்லாமே இருக்குது ஐட்டம் பார்த்துங்க.
ஆ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க.
சூப்பர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாதிரி பட்டர்ஃப்ளை இருக்குது.
இங்கே பாருங்களேன், இதில் வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பார்க்குறக்கு.
வேறு ஃபுல் செட் வேணும்.
அந்த திராட்சை மாதிரி இருக்குது.
ஜஸ்ட் இது செகண்ட் கமல் இந்த மாதிரி இருக்குது பார்த்துங்க, லுக் மாதிரி.
ஆ ஹார்டின் போட்ட மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், நிறைய மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
இது ரிட்டனில் நூறுரூவா விற்கிற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் என்ன ஜி, ஜிம்காவா?
ஜும்காஸ்னா இது இதை மாதிரி ஸ்டார்டிங் இருக்கே உனக்கு முப்பது ரூபா என்ன ஐம்பது ரூபா ஹண்ட்ரட் தக் ஸ்டார்டிங் இருக்கு. பார்த்துங்க,
ஓகே ஓகே. முப்பது ஐம்பது ஹண்ட்ரட் வரைக்கும் இதில் இருக்குங்களா?
ஹண்ட்ரட் டிசைன் இருக்கு.
நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க.
இது வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது, ஆல் அண்ட் வெரைட்டி.
ஓகே, இப்போ இந்த இந்த மாடல் இருக்குன்னா இந்த பாக்ஸில் வந்து கலெக்ஷன் இருக்கும்.
ஆ பாக்ஸில் ஒரு கலெக்ஷன் வரும்.
ஓகே, ஸோ மினிமம் வந்து நம்மகிட்ட எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
மினிமம் வயசு five thousand ஃபைவ் தௌசண்ட் பர்சன்ட் பண்ணலாம்.
five thousand purchase பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இங்கே வரலாங்க. ஸோ இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.
இருக்கே, நிறைய ஐட்டம் பார்க்கலாமா.
ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இந்த சைடு திருமணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதில் செட் ஜோல் இது.
செட் ஜுவல்லரி இதான் ப்ரைடலுக்கு மாதிரி போட்டுமா, ரெண்ட்டில் கொடுக்குமா, இந்த மாதிரி ஐட்டம் தான்.
ம் இதெல்லாம் வந்து ப்ரைடலுக்கு போடுற மாதிரி. ம் ரெண்டல் கூட கொடுக்குறாங்க.
ஆ ரெண்ட்டில் கொடுத்தேங்க.
என்ன ரேஞ்சு ஸ்டார்டிங் இருக்குது இதுலலாம்?
Just three fifty three fifty starting, three fifty seven hundred ஆயிரம் ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்கே.
Three fifty starting. Okay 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 ஓகே. இதில் என்ன சின்ன சின்ன பாக்கெட்டில் இருக்குது அதெல்லாம்?
சின்ன பையன் இதாக பக்கத்தில் செகண்ட் கம்மல், செகண்ட் கம்மல்
ஆ ஆ அடிஷ்னலாக போடுற கம்மல்ஸ் அது எல்லாமே.
ம் இந்த மாதிரி
Okay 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 okay. So இது மேலே இருக்கிறது எல்லாமே என்ன இது eyebrow இதா?
cos cosmetic eyebrow pencil, lip liner, kajal இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு.
Okay okay. ஆ ஓகே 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 ஓகே. கீழே இருக்கிற எல்லாமே உங்களுக்கு bracelets இது.
இதே இல்லை Bracelets, girls bracelet.
Okay, இதெல்லாம் ஜி?
ஜஸ்ட் இதா இந்த மாதிரி சும்மா ஹாரம் இருக்கு, நெக்லஸ் gold மெட்டலில்.
Okay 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 okay.
Just starting நூற்றி அறுபது ரூபா.
இதெல்லாம் என்ன ஜி மேலே இருக்கிறதெல்லாம்?
இதா குட்டிஸ் நெக்லஸ் தான், ஜஸ்ட்டு thirty nine thirty eight இந்த மாதிரி ரேட் தான்.
ஓகே. ம் அவ்வளோதான் வருது.
ஓன்லி ஓன்லி ஃபார் அவ்வளோதான்.
ஓகே, இதெல்லாம் ஜி நெக்லஸ்ஸு அடல்ட்டோடது.
ஜஸ்ட் இதாக பிளாக் மெட்டல், Black metal சாடிக்கு மேலே வேர் பண்ண மாதிரி ஐட்டம்,
okay. ஓ, இங்கே பாருங்கள், இதெல்லாம் மயிலோட தோகையில் வர டிசைன் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது, செமையாக இருக்குது.
மேல் மாதிரி டிசைன் தான்.
இதெல்லாம் ஃப்ளவரில் வர்றதா?
ம்
ஃப்ளவர் பேட்டர்னில் ஹீரிங்ஸ்லேருந்து எல்லாமே அந்த ஃப்ளவரில் தான் வருது.
எல்லாமே வரும். நேற்று சுட்டு இது இருக்குது உள்ளே, நேற்று சுட்டு ஜஸ்ட்டு நூற்றி அறுபது ரூபா அவ்வளோதான்.
ஆ இதெல்லாம் என்ன பட்ஜெட்டில் வருது இங்கே இருக்கிறதெல்லாம்? நூற்றி அறுபது தான்.
ம்
ஓகே ஓகே. இது இங்கே இருக்கிறதெல்லாம் ஜி?
இதை பிளாக் மெட்டலில் சும்மா சேன் மாதிரி போட்டுருக்க மாதிரி இந்த மாதிரி பார்த்துங்க டிசைன்.
ஓகே, பிளாக் மெட்டலில் வர்றதுங்க இதெல்லாம்.
ம்
இதெல்லாம் நம்ம ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிறது தானே.
நல்லா மூவிங் இருக்குது.
ஓகே,
ஜஸ்ட் நூற்றி பத்து ரூபா இது ரேட் அவ்வளோதான்.
அந்த பட்ஜெட் தான் வருது, நூற்றி பத்து ரூபா அந்த பட்ஜெட் தான். ஸோ காலேஜ் கேர்ள்ஸ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்குங்க.
எல்லா கலர்ஸ்க்கு போடலாம்.
இதில் வந்து உங்களுக்கு பாசி டைப்லேயும் வந்து இருக்குது.
பாசி டைப் இருக்கே, வேறு என்ன
ம் இதெல்லாமே உங்களுக்கு ஹீரிங்கோடு வருது.
ஹீரோயின் வரும்.
ஆ ஹாரம் மட்டும் இல்லாமல் ஹீரிங்கோட செட்டாகவே வந்துடுது.
ஹீரோயின் கம்மல்ஸ் நல்லா இல்லை செட் தான் வரும்.
ஓகே, இந்த சைடு பாக்ஸ்லேயும் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க.
ஃபுல்லு பாக்ஸில் இருக்குது. ஜஸ்ட் இந்த எடி மாதிரி நெக்லஸ் வேணும், கொஞ்சம் ஹெவி ரேட்டில் இதாக இருக்குது பார்த்துங்க.
ஓகே, இது வந்து கொஞ்சம் ஹெவியாக வருங்களா?
ஹெவி ரேட்டில் இருக்கு.
ஸோ இதெல்லாம் ஃப்ராகுக்கு போடுற மாதிரி,
ஃப்ராக்கு போடுற மாதிரி வேறு நிறைய டிசைன் இருக்குது.
ஃப்ராகு லெஹங்காக்கு போடுற மாதிரி இங்கே பாருங்களேன், நிறையா இருக்குது பேட்டர்ன்ஸு.
ம் கலர்ஸ் வேணும், கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த மாதிரி எடியில் ஐட்டம் வேணும் நிறைய.
ஓகே ஓகே. இதில் என்ன பட்ஜெட் வருது? இது three fifty தான்.
இது just three fifty three fifty budget only for
okay, நம்மகிட்ட எப்படி வாங்குற ப்ராடக்ட்லாம் வாரண்ட்டி அந்த மாதிரி எதாவது குவாலிட்டி இருக்குமா?
இருக்குது. வாரண்டி ஐட்டம் இருக்கேண்ணா இருக்குது.
அதுவும் இருக்குது.
சிக்ஸ் மந்த் வாரண்டியில் ஐட்டம் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் ஜி
ஜஸ்ட் இதாக ஸ்டார்டிங் நாலு ரூபா இருக்குது. செகண்டுக்கா நாலு ரூபா ஓன்லி ஃபார் நாலு ரூபா ஸ்டார்டிங்.
நாலு ரூபா தானே இதெல்லாம்? இங்கே பாருங்க, வெறும் நாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன நேம் சொல்லுவாங்க?
இது உனக்கு இதை செகண்ட் கம்மல் இந்த மாதிரி போட்டிருக்கு இருக்குது. கம்மல் குழந்தைக்கு குட்டி ஆளுக்கு.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ம்
ஓகே, இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் என்ன ஆச்சு?
பாக்ஸில் இதாக gold மெட்டலே இது ஹாரம் இருக்கே பார்த்துங்க.
ஓகே. ஆ
ஜஸ்ட் இதான் செவன்ட்டி எயிட்டில் ஸ்டார்டிங் இருக்குது.
செவன்ட்டி எயிட்டு செவன்ட்டி எயிட்லேருந்து நம்ம ஹாரம் எல்லாம் ஸ்டார்டிங் ஆகுது.
செவன்ட்டி எயிட்டில் ஸ்டார்டிங் இருக்குது. ஹாரம் ஹாரம் ஸ்டே ஸ்டார்டிங் இருக்குது.
ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு இப்போ நம்ம இங்கே பார்த்துருப்போம், ஆப்போசிட்டில் இங்கே பார்த்துருப்போம். ஸோ இந்த ஐட்டம் தான் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க.
இது ஸ்டாக் இருக்குண்ணா, உள்ளே வச்சதான் இருக்குது.
ம் ஸ்டாக் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதில் இருக்கிறதுல என்ன ஜி?
இதில் இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா மாற்று இதாக ஐட்டம் தான், வெரைட்டி வேறு டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது.
ஏய் செமையாக இருக்குங்க பார்த்தீங்களா? நல்லா வந்து gold மாதிரியே இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இதில் என்ன ரேட் கொடுக்குறீங்க?
ஜஸ்ட் இதை உனக்கு ரேட் வருவாங்க நூற்றி நாற்பது ரூபா, அவ்வளோதான்.
நூற்றி நாற்பது தான்.
ம்
இங்கே பாருங்கள், நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தங்கம் கூட வந்து தோற்று போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பராக வந்து டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க பாருங்களேன். செம்மையாக இருக்குது. ஒரு சாரீ கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி வேணும் ஜஸ்ட் செயின் மாதிரி ninety rupees just ninety rupees only for
ninety தான். okay, தொண்ணூறுரூவா தாங்க. செம்மையாக இருக்குங்க. பேட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்களேன். இதில் வந்து ஜும்காவோட designs இப்போ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
full pattern jhumka ஒரு பேட்டர்ன் தான். கொரியன் செயின் வேணும், கொரியன் செயின் இருக்குது. ஜஸ்ட் பதினாலு ரூபா ஸ்டார்டிங், ஓன்லி ஃபார் பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா தான். இங்க பதினாலு பாருங்க, வெறும் பதினாலு ரூபாய்க்கு கொரியன் செயினுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது.
வெரைட்டி பார்த்தாங்க, பட்டர்ஃப்ளைக்கு எல்லாம் இருக்குது ஓன்லி பார்த்துங்க.
ஃபேன்சி ஐட்டத்தை பொறுத்தளவுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க.
ஆ நான் இருக்கேன், நல்லா இருக்கு சில ஆயிரம்.
நல்லாவே உங்களுக்கு சேல் ஆகும். ஸோ எப்பயுமே உங்களுக்கு அழியாத ஒரு பிஸ்னஸ்ன்றது லேடிஸோட பிஸ்னஸ்ஸு. அதுலேயும் மெயினாக வந்து இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் தான்.
அண்ட் மெயின்
வந்து லேடிஸோட ரிங்ஸுங்க. என்ன ரேட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க?
லேடிஸ் ஒரு ஜஸ்ட் நாலு ரூபாவில் ஸ்டார்டிங். நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, இருபது ரூபா வரை வெரைட்டி இருக்கே
நாலு ரூபா. ஆ இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பரான பேட்டர்ன் இருக்குது பாருங்க.
பார்த்துங்க.
ஹாட் போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலரில் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, கொரியன் மாடல் இதெல்லாமே.
ஜஸ்ட் கொரியன் மாடல் வேணும், இந்த மாதிரி கொரியன் மாடல் இருக்குது. Only for
okay, இதெல்லாம் வந்து ஃபோர் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகி
four piece starting twenty five twenty six இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது இருக்குது ரேட்.
டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓகே, எல்லா சைஸுமே இருக்குல்ல.
ஆன்லைன் சைஸ் இது அட்ஜஸ்ட்
இதில் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், லெஹங்கா போடுற மாதிரி கிராண்டாகவும் வந்து வச்சுருக்காங்க.
உனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
ஓகே, இதில் வந்து அட்ஜஸ்டபிளாக போட்டுக்கலாம்.
யாருக்கு யாருக்குமே போடலாமா? அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குதா?
ம் இப்போ பாருங்களேன், நான் ஜஸ்ட் போட்டு காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே நீங்கள் வந்து இதை கொஞ்சம் பெரிய விரலுக்கு போடணும் அப்படின்றப்போ இது அட்ஜஸ்டபிள் தான்.
இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
இங்கே பாருங்களேன், இப்படி இழுத்தா அப்படியே அட்ஜஸ்டபிள் ஆயிரும். அவ்வளோதான், திரும்ப நார்மல் ஆக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கொரியன் மாடலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஷாப்லேயே ஒரு குட்டி செக்ஷன், குட்டி பெட்ரூம் மாதிரி இருக்குது.
குட்டி செக்ஷன் ஓன்லி ஃபார் குழந்தைக்கு மாதிரி.
ஓகே, இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ரேட்டு ஜி?
என்ன இது ஜஸ்ட் அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்.
அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்கு.
அஞ்சு ரூபா, பதினெட்டு ரூபா, இந்த ரேட்டு பத்து ரூபா.
பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குங்க.
சூப்பர். இது பார்த்தீங்க, கலர்ஸ் வேணும், கலர்ஸ் இருக்கு
மேக்ஸிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி வரைக்கும் இருக்குமா?
இருக்கு வெரைட்டி இருக்கு.
ஓகே, இங்கே பாருங்கள், மேலேயும் இருக்கு பாருங்க, பால்ஸ் மாதிரி.
பால்ஸ் மாதிரி இருக்கு. இன்னும் கிறிஸ்டல் வேணும், கிறிஸ்டல் இருக்கு.
ஸோ செயின்ஸ் டைப்புங்களா இதெல்லாம்?
செயின்ஸ் இருக்கு, ஜஸ்ட் ஜென்ஸ் செயின் இருக்கு. ஜஸ்ட் லேடிஸ் வேணும், லேடிஸ்ல இருக்கு.
ஓகே, அதுலேயே gold இருக்குது, silver இருக்குது.
gold செயினும் கோல்டுமே இருக்கு.
இது பாசி டைப்பு.
இது பால்ஸ் ஃபாசி, குழந்தைக்கு போட்டுற மாதிரி ஃபாசி.
ம் ஊசி பாசி அப்படின்வாங்கல்ல அந்த ஐட்டம்.
ம் ஊசி ஃபாசி இது.
இங்கே வருங்க, இதெல்லாம் silver கலர் எவ்வளோ நல்லா இருக்குங்க.
silver இருக்கு இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு.
ம்
குட்டி வேணும் silver இருக்கு.
ஓகே, இதெல்லாம் என்னது?
இது அவனுக்கு வரும் ஜஸ்ட் பிரேஸ்லெட் ஓன்லி ஃபார் பதினெட்டு ரூபா.
Okay, bracelet with ring.
Ah bracelet with ring chain கம்மல் நாலு ஐட்டம் வரும்.
ஆ, எல்லாமே சேர்த்து வந்தது கிட்ஸோடது.
கிட்ஸ் வரும்.
ஓகே.
பார்த்துங்க, இதே அட்ஜஸ்ட்மெண்ட் ஐட்டம் தான்.
ம் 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 செமையாக இருக்குங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியரிங்கில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
இதே கொரியன் இயரிங்ஸ் தான் எல்லாம்.
இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கொரியன் ஹியரிங் தான்.
இது ஜஸ்ட் அஞ்சு ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்கு.
வெறும் அஞ்சு ரூபா தான்.
வெறும் இரு அஞ்சு ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. அஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது.
ஓகே ஓகே. இங்கே இருக்கிறதுல என்ன மாதிரி மாடலு?
இது மாடல் இருக்கு ஜும்கிஸ், குட்டி ஜும்கிஸ், குட்டி ஜும்கி இருக்குது.
ஓகே
ஜஸ்ட் இதை பதின பன்னெண்டு ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே.
பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது.
ஆ ம் ஓகே. இந்த லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க பாருங்கள், மேலே கீழே எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க.
பார்த்துங்க, ஃபுல்லாக பார்த்துங்க.
இது எல்லாமே வந்து கிட்ஸும் போட்டுக்கிறோம், அடல்ட்டும் போட்டுக்கலாம்.
பெரிய ஆளே போட்டுருங்க.
ம்
கிட்ஸ் இருக்கே, பெரிய ஆள் மாடல் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஓகே. இப்போல்லாம் காலேஜ் பொண்ணுங்கள்லாம் அந்த சின்ன கிட்ஸோட தூக்கி போட்டுக்கிறாங்க, குட்டி அழகா.
ஆ இதை மாதிரி பார்த்துங்க, பிக்கோ மாதிரி வேணும், பிக்கோ மாதிரி மாடல் இருக்குது. பிளாக் இருக்கேண்ணா,
ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. மாடலுக்கு பஞ்சமே இல்லை. இந்த மாதிரி வந்து ஃபேன்சியாக வேணாலும் ஃபேன்சியாகவும் வச்சுருக்காங்க.
ஃபேன்சியும் இருக்கேண்ணா.
இதெல்லாம் என்ன ஜி இங்கே இருக்கலாம்?
இது கிட்ஸ்க்கே தான் ஹேர் பேண்ட்.
Hair band.
இந்த மாதிரி பார்த்துங்க, பூ மாதிரி எல்லாமே சொல்ல தானே கிட்ஸ்க்கே போட்டு மாதிரி பார்த்துங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு ஃப்ளவரில் போட்டுக்கிறதுக்கு நிறையா ஃப்ளவர்லாம் மாறும்ல.
குழந்தைங்க ஃப்ளவர் நிறையா இருக்குது. டிசைன் பார்த்துங்க, இங்கே டிசைன் இருக்குது.
இங்கே பாருங்கள், அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்குது ஃப்ராக் போடுற மாதிரி.
ஜஸ்ட் ஸ்டார்டிங் இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங், இருபத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது எல்லாமே.
இருபத்தி ரெண்டு, வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தான். ம்
பார்த்துங்க, வெரைட்டி பார்த்துங்க நிறையா இருக்குது.
ஓகே ஓகே. இதில் நிறைய பேட்டர்ன் இருக்குங்க.
பேட்டர்ன் பார்த்துங்க சூப்பர் நிறையா இருக்குது. டோல் மாதிரி வேணும், டோல் மாதிரி பேட்டர்ன் இருக்குது.
ம் இந்த மாதிரி ரிப்பன் ஸ்டைலில் வேணாலும் இருக்குது.
ரிப்பன் ஸ்டைல் வேணும், டோல் மாதிரி வேணும், டோல் மாதிரி இருக்கே பேட்டர்ன்.
ஓ, டால் மாதிரியே இருக்குது.
ம்
இது அப்படியே வந்து குழந்தைங்க தலையில் போட்டுக்கலாம். இது வந்து பேண்டு மாதிரி வரும்.
அவ்வளோதான், பேண்டு மாதிரி வரும், குட்டி குழந்தைக்கு போடல மாதிரி.
இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஸோ வேறு என்ன இருக்குது இங்கே? இதெல்லாம் என்னதுங்க?
இதோ போ வரும்
ஓ, இந்த மாதிரி
சைடில் குத்துக்கு மாதிரி பார்த்துங்க.
கிளிப் மாதிரி லேடிஸும் போட்டுக்கலாம்.
ஜஸ்ட் இன்னும் ஆ லேடிஸில் போடலாம். ஜஸ்ட் பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா தான்.
ம் அதில் பேட்டர்ன் பார்த்துங்க நிறையா இருக்குது.
ஸோ அதில் பேட்டர்ன் ஆகுங்க. இதில் இங்கே பாருங்கள், இது எல்லாமே இங்கே பாருங்கள் நிறைய இருக்குது.
இங்கே பேட்டர்ன் பேட்டர்ன் இருக்கு, வெல்வெட் பேட்டர்ன் இருக்கு.
வெல்வெட் பேட்டர்னில் இருக்குது. இந்த மாதிரிங்க இந்த பேட்டர்னில் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய மாடல் இருக்குங்க. ஏகப்பட்ட மாடல்ஸுங்க.
இதை பார்த்துங்க.
மாடலுக்கு பஞ்சமே இல்லை நம்ம எம்எஸ் ஃபேன்சியில்.
ஓகே, கட் பண்ணுங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து லாக்கடியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அட்டை எவ்வளோ ஜி வரும்?
லாக் கடை அட்டை ஜஸ்ட் ஏழு ரூபா.
அது இந்த அட்டையே ஏழு ரூபா தான்.
அட்டை தான் ஏழு ரூபா, அவ்வளோதான். ஏழு ரூபா ஸ்டார்டிங், பதினஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா இந்த மாதிரி இருக்கே ரேட்டு.
ஓகே. ம் சைஸஸ் அதில்.
சைஸஸ் ரேட் இருக்கே.
ஓகே. இது வந்து band.
Band, crystal band
Okay, crystal band. Rate பத்து ரூபா தானா?
just பத்து ரூபா, பத்து ரூபா அவ்வளோதான்.
என்னங்க இவ்வளோ டிசைனாக இருக்குது, பத்து ரூபான்றீங்க.
பத்து ரூபா ஓன்லி ஃபார் பத்து ரூபா, அவ்வளோதான்.
பாருங்க எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னு.
ம் எல்லாம் பேண்ட் தான், குழந்தைங்க பேண்ட் தான்.
இதெல்லாமே பேண்டு தான் குழந்தைங்களுக்கு போடுறது. Okay okay okay. So பேண்ட்லேயே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு வேறு வெரைட்டிஸ் மல்டி கலரில் இருக்குது.
வேறு வேறு வெரைட்டி, மல்டி கலர் வெரைட்டி இருக்குது.
இங்கே பாருங்கள்.
பிளாக் கலர் வேணும், பிளாக் கலர் இருக்குது. பூ மாதிரி வேணும், பூ மாதிரி வெரைட்டி இருக்குது.
ம் ம் ஓகே. இது இழுத்து போடுற பேண்டா?
இழுத்து மாதிரி போட்டுற மாதிரி வேணும்.
கிளிப்பு. ஸோ இங்கே பாருங்கள், மேலே நிறைய வெரைட்டி இருக்குங்க.
கிளிப்ஸ் இருக்குது.
ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு கிளிப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது.
ம்
பூ மாதிரி இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க.
பூ மாதிரி தான் டிக் டிக் பின் வேணும்.
ம் இங்கே பாருங்க, டிக் டிக்.
பூ மாதிரி ஹார்ட்ஸ் மாதிரி வேணும், ஹார்ட்ஸ் மாதிரி இருக்கேண்ணா.
ஓகே, இது பாருங்க, வெரைட்டிக்கு பஞ்சமே இல்லைங்க. ஃபுல்லாகவே இப்போ தீபாவளிக்கு வந்ததா?
தீபாவளி வந்தது, தீபாவளி வெரைட்டி தான். ஸ்டார் மாதிரி வேணும், ஸ்டார் மாதிரி இருக்கே.
ம் இதெல்லாம்
இதான் சார் சேம் தான்,
சேம் தான், அந்த கிளிப் மாதிரி.
கிளிப் மாதிரி போட்டிருக்க மாதிரி.
ஓகே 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 சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன் எல்லாமே. இங்கே பாருங்க,
ஜஸ்ட் இந்த மாதிரி பார்த்தாக்க ஸ்டார்டிங் நாலு ரூபாவில் இருக்கேன்.
நாலு ரூபா.
நாலு ரூபா, ஆறு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா வெரைட்டி இருக்கேன்.
ம் ம் Okay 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 okay. So இதெல்லாம் என்ன இது? லப்பர் பேண்டா?
ரப்பர் பேண்டுண்ணா.
ஓகே,
இந்த ஜஸ்ட் ஸ்டார்டிங் பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ஓன்லி ஃபார்.
இங்கே பாருங்க, பொம்மை போட்ட மாதிரி வெறும் பதினஞ்சு ரூபாங்க. இதெல்லாம் தாராளமாக ஐம்பது ரூபா வித்தாலும் கூட தாராளமாக சேல் ஆயிரும் போல.
ஆ அதான் இது இதை போட்டிருக்கே பாதி ரேட்டு இரநூத்தி பத்து ரூபா, அவ்வளோதான்.
ஆ ஆ ஒரு ஷீட் சொல்கிறீங்களா?
சீட்டு வரும் ஓன்லி ஃபார் ஒரு சீட், ஒரு ஒரு சீட்டு ஒரு ஒரு சீட் மாதிரி கொடுத்துக்க மாதிரி தான்.
ஆ எல்லாமே ஒவ்வொரு ஷீட்டு. இது வந்து ஹோல்சேல் ஷாப்னால வந்து ஒவ்வொரு ஷீட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, மேலெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன இது?
இதோ சென்டர் கிளிப்பு, சென்டர் கிளிப் வேணும். இது ஜஸ்ட் ஆறு ரூபா starting, six rupees only for six rupees,
ஒரு piece. ஒரு பீஸ் வந்து ஆறு ரூபா அந்த கணக்கு வரும்.
ஆறு ரூபா.
நம்ம எடுக்கிறது அட்டை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அவ்வளோ அட்டை தான் எடுக்கணும்.
இது ஜி
இது ஒன்று ஸ்டோன் கிளிப்பு கலரில் ஜஸ்ட் பதினேழு ரூபா, அவ்வளோ.
ஆ ஆ பதினேழு ரூபா. ஓகே, அதில் இப்போ த்ரீ டி பேட்டர்ன்லேயே நிறைய வச்சுருக்காங்க.
த்ரீ டி பட்டன் இருக்கே, வேணும் சாதா பேட்டர்ன் வேணும், சாதா இருக்கே,
இங்கே பாருங்கள், இதெல்லாமே நியூ மாடல்ஸுங்க.
நியூ மாடல்ஸ் தான் இருக்கே.
எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். எம்எஸ் ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா வந்து எனி டைம் அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், அதேமாதிரி பல்க் பல்காக தான் வச்சுருப்பாங்க சரக்கு. நீங்கள் வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்ற ஒரு இதே இருக்காது.
பல்ல பல்லுக்கு வச்சிரு.
எப்போ வந்தீங்கனாலும் பல்காக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். சேல் ஆனோடனே திரும்ப வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ சரக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடு திரும்பினீங்கன்னா இதெல்லாம் என்ன இது?
இது சென்டரில் கிளிப் தான், stone Clip, stone clip மாதிரி ப்ரெஸ்ஸிங் மாதிரி, ப்ரெஸ்ஸிங் போட்டுற மாதிரி குட்டி குட்டி குழந்தைக்கு போட்டுற மாதிரி.
Centre clip. ப்ரெஸ்ஸிங் இப்படி ப்ரெஸ் பண்ணி போடுற மாதிரி. ஆ ஓகே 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 ஓகே. கீழே இந்த இதெல்லாம் இந்த ரோஸ் இதெல்லாம்
இது ரோஸும் இருக்குது, தலைக்கு மாதிரி போட்டுற.
என்ன ரேட்டு வருது இதெல்லாம்?
ஜஸ்ட் உனக்கு வெறும் packet one fifty, ஆன் பேக்கெட்டே ஒன் ஃபிஃப்டி.
one fifty ஒரு பாக்கெட்டு. எத்தனை? ரெண்டு டிசைன் இருக்குமா?
ஒரு டஜன் இருக்குண்ணா. கலர் வேணும், கலர்ஸ் அவைலபிள் இருக்கே.
ஓகே okay. Green, maroon.
greens, maroon எல்லாம் கலர்ஸ் இருக்கே அவைலபிள்.
ஓகே, அது மிக்சிங் கலர் அது.
மிக்சிங் கலர், மிக்சிங் கலர் வேணும், மிக்சிங் கலர் இருக்கே.
இங்கே பாருங்க.
வேறு டிஃப்ரெண்ட் வேணும், இந்த மாதிரி பூ இருக்கே,
ம் ம் ஓ, அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
ரெட் கலர் பூ, ரோஜா மாதிரி,
ஸோ நிறைய மாடல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மல்லிப்பூ பேட்டர்ன் ஏறுங்க.
மல்லிப்பூ மாதிரி, மல்லிப்பூவில் வெரைட்டி நிறைய இருக்கே.
ம் என்ன ரேட்டு மல்லிப்பூலாம்?
உனக்கு இது உனக்கு fifty five fifty five forty eight இந்த மாதிரி ரேட்டில் இருக்கே ஓன்லி ஃபார்.
Fifty five. Okay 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 okay. இங்கே பாருங்கள். ஸோ வேறு என்னென்ன மாடல் இதெல்லாம் இங்கே வச்சுருக்கீங்க?
இது உனக்கு ச பூக்குத்துற பென் இந்த மாதிரி வெரைட்டி பார்த்தீங்க இருக்கே,
ம் ஓ, இது வந்து கேர் பின்னு.
கேர் பின் மாதிரி.
ஓகே. ஸோ இது இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்டு, அப்புறம் கீ செயின் எல்லாம் இருக்குது.
பேண்டு கீச்சன் ஐட்டம் தான். கீச்சன் ஐட்டம் ஜஸ்ட் நமக்கு பதினாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்கே.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாம் கலர் பேண்டா?
Colour band
okay, இங்கே பாருங்கள், இதெல்லாம் Korean style.
just box forty eight, box forty eight
Forty eight. Okay okay. So இங்கே பாருங்கள், இதில் இது உள்ளேயுமே உங்களுக்கு அந்த கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுன்றவங்களுக்கெல்லாம் இதுவுமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே fancy items தான்.
fancy item தான்.
ம் சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அதேமாதிரி இது பாருங்கள், இதுவுமே லப்பர் பேண்ட்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இது. இங்கே பாருங்கள், இது ஹேருக்கு போடுறதா இல்லை ஹேண்ட் ஹேண்டுக்கு போடுறதா?
ஹேருக்கு போட்டிருக்குது. ஹேருக்கு போடுற, ஹேண்டில் போடுற, ரெண்டும் போடலாமா?
ஹேண்டுக்கும் போட்டுக்கலாம், ஃபேன்சியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே யூஸ் பண்ணலாமா?
ஓகே ஜி.
இந்த
இங்கே பாருங்க, இது மல்டி கலரில் பேண்டு வச்சுருக்காங்க. இது இது ஒரு மல்டி கலரில் பேண்டு நிறைய இருக்குங்க.
இதை பார்த்து நிறைய பேண்ட் பார்த்து நிறைய இருக்கு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் கிட்ஸுக்கு போடுற மாதிரியா ஜி?
கிட்ஸுக்கு போட்டு மாதிரி.
ஓகே, இங்கே பாருங்க. ஸோ நேபாளிஸில் என்ன மாதிரி ரேட்டு வருது ஜி?
டூ டேஸ் ஸ்டார்டிங் உனக்கு நமக்கு சிக்ஸ் ருபீஸில் ஸ்டார்டிங் இருக்கு.
ஆறு ரூபாலேருந்து நேபாளிஸ் இருக்கா?
ஆறு ரூபாயில வெரைட்டி இருக்கு.
இங்கே பாருங்க, நேபாளிஸ்லாம் ஸ்டார்டிங் ஆறு ரூபாலேருந்து இருக்குங்க.
ஸ்டார்டிங் ஆறு ரூபாயில் இருக்கு.
இங்கே பாருங்க, நேபாளிஸில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இங்கே பாருங்களேன், கடல் மாதிரி இருக்குங்க, குமிச்சு வச்சுருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஜி பேண்டா?
இது பேண்ட் தானா?
ஓ, செமையாக இருக்குங்க.
பேண்ட் ஐட்டம்
இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு பீஸு அதில் வந்து இந்த மாதிரி மோத்தி டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க.
ஒரு ஒரு பீஸ் தான். மொத்த டிசைன் இருக்கு.
அழகாக இருக்குல்ல, செமையாக இருக்குது. பேட்டர்ன்லாம் பார்க்க பார்க்க வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ கீழேயுமே இது டப்பாலெலாம் என்னாச்சு இருக்கும்?
இது ஒரு மஞ்சள் மஞ்சள் ஐட்டம், மஞ்சள் item.
மஞ்சள் கயிறுதா? Okay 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 okay. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்புறம் கண்மை பேசிக்காக அதுக்கப்புறம் உங்கள் ஷாப்புக்கு தேவையான எல்லாமே வந்து இங்கே அவைலபிள் இருக்குங்க.
கண்மாய் போட்டு.
ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கிளிப்ஸு அது இதுன்னு நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம எம்எஸ் ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வளையல் கூட அவைலபிள் இருக்குங்க. அதுக்கு தனி குடோன் வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கும்போது நிறையா பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா கொரியரில் கூட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கேருந்து ஃபாரின் வரைக்கும் சப்ளையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து இதை ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் பிரதரை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓனர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அந்த பிஸியில் இருக்காருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். சரி, Tamil Vlogger. Bye.
twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran.